கோவில்களுக்கு போகும்போது அந்தந்த கடவுளுக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வாங்கிட்டு போவாங்க. அந்த கடவுளுக்கு என்ன பிடிக்குமோ, என்ன மாதிரியான விஷயங்கள் சாத்துவாங்களோ அதெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. இப்போ சித்தர்கள் வழிபாடுன்றப்போ நம்ம அங்க போகும்போது ஜீவ சமாதிகளுக்கு போகும்போது என்ன மாதிரியான விஷயங்கள் கொண்டு போகணும் சார்?
சித்தர்கள் பொதுவாக எதையும் எதிர்பார்ப்பது இல்லை.
ம்.
உங்கள்கிட்ட நல்ல மனதையும் தூய்மையான உள்ளத்தையும் ஆத்மாந்தமான பக்தியையும் மட்டும் வந்து எதிர்பார்க்கிறாங்க.
ம்.
இது வந்து பொது.
ம்.
ஆனா இன்னைக்கு லாஜிக்னு எடுத்துக்கங்களேன், அப்படி லாஜிக்கா எடுக்கும் பொழுது எல்லா சித்தர் ஆலயங்களிலும் அன்னதானங்கள் நடக்குது.
ம்.
சரிங்களா?
ம்.
அப்ப அந்த அன்னதானத்திற்கு நம்மால் முடிந்த தேவைகளை, உதவிகளை நாம செய்யலாம்.
ம். ம். ம்.
அதை வந்து ஒரு அரிசி வாங்கி கொடுக்கறது, மற்றபடி வந்து பணமா கொடுக்கறது, பொருட்களாக வாங்கி கொடுக்கறது, இது வந்து பொதுவாக செய்யலாம்.
ம்.
ஆனா நான் இதை ஒரு பரிகாரமா செய்யணுங்க அப்படின்ற மாதிரி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
மேச ராசி அல்லது மேஷ லக்கணம் ஒருத்தவங்களுக்கு இருக்கு.
ம்.
அவங்களுக்கு குரு மகா தசை இப்ப நடக்குது.
ம்.
இப்போ அவர்களுடைய தேவைகள் நிறைவேறதுல நிறைய குழப்பங்கள் இருக்கும். மேச ராசி மேச லக்கணத்திற்கு குரு நல்லது செய்ய மாட்டார்.